கொந்தளிச்சு போய் கொதிச்சு போய் நம்மளால ஏண்ட அளவுக்கு ஒரு சமூகத்தொண்டு இறங்கி அந்த மக்களை திருத்தி எடுத்தோம் என்று சொன்னால் உலகத்துல தீமை குறைஞ்சா உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது இல்லப்பா. அப்ப தப்பான காரியங்களுக்கு எதிராக நீங்கள் பொங்கி எழ வேண்டும் என்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறத இது Islam வழங்கின. உலகத்துல எந்த சித்தாந்தமும் வழங்காத, எவனும் சொல்ல துணியாத, சொல்ல துணி ரெண்டாவது புரிந்து கொள்ளவே செய்யாத, இன்னும் விளங்கவே இல்லை எவனுக்கு. சீர்திருத்த இயக்கம் வச்சுக்கிற அம்புட்டு பேர் என்ன பண்றான்னு கேட்டா அரங்கத்துக்குள்ளதான் சீர்திருத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான், பேப்பர்ல தான் சீர்திருத்தம் பண்ணுகிறான். எந்த இடத்துல தப்பு நடக்கிறதோ அங்க போய் புகுந்து அடிச்சாலும் சொல்லுவோம், உதைச்சாலும் சொல்லுவேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு உலகத்துல இல்லை. சொல்வது தப்புன்னு சொல்றான், நாங்களும் தலையிட மாட்டோமே, அவர் உரிமை அவர் கொடுத்துருவோமே. ஆனா பொண்டாட்டி புருஷன் வீட்டுக்குள்ளேயே என்ன செய்யறான்டா சீர்திருத்தம் பேசக்கூடியவன், இவன் எதை தப்பு என்று சொல்லி நினைக்கிறானோ அந்த தப்பை என் மனைவி செய்வாள், நாங்க கண்டுக்கிற மாட்டோமே, அது அவங்க உரிமை, இது இவங்க உரிமை. அப்ப அந்த தப்பை பத்தி உன்னுடைய பார்வை என்ன? உரிமைன்னு நீ பார்க்கணுமா? ஒரு தப்பை நம்ம கணவன் நம்ம செய்யக்கூடாது, மனைவி செய்யக்கூடாது நீ பார்க்கணுமா? நீ சரியான ஆளா இருந்தா நீ என்ன பண்ணணும்? அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவன் தாலி கட்டக்கூடாது எங்க கொள்கைமா. சரி, மோனுக்கு போய் தாலி கட்டி கல்யாணம் பண்ணிடுவாங்க, என்னன்னு கேட்டா அது அவர் உரிமை, இது இவர் உரிமை, இது நீ மனுஷனா நீ? அப்ப நீ ஒரு தீமையான காரியம் என்று நீ சொல்வதில் உறுதியான ஆளாக இருந்தால் நீ யாரை நேசிக்கிறியோ அவனை அந்த நன்மையின் பக்கம் கொண்டு வர வற்புறுத்தணும், எடுத்து சொல்லணும், உன்னுடைய முழு பலத்தை பிரயோகிக்கணும். அதுக்கு மேலே மிஞ்சி போனால் உனக்கும் எனக்கும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை டிக்ளேர் பண்ணு. அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அதனால Islam இந்த சமுதாயத்தினுடைய சிறப்பை என்ன? குன்தும் ஹைர உம்மா. இதை நான் சொல்லல, உலகத்தில் இருக்கிற சமுதாயங்கள்லயே நீங்கள் சிறந்த சமுதாயம். அல்லாஹ்வே சொல்றான், உலகத்துல எந்த சமுதாயத்திலையும் இது இல்லை. எது இல்ல? தாமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சிறந்த சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். உலகத்தில் இருக்கிற எந்த சமுதாயத்தையும் எடுத்துக்கிறீங்க, Islam சொல்ற மாதிரி தீமைக்கு எதிராக இப்படி ஒரு போக்கை எடுத்திருக்கிற இருப்பவர்கள் பார்க்க முடிகிறதா? அதை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல யகூதிகள் இருந்தார்கள். அவர்கள் வந்து மக்கள் செய்யற எந்த தப்பையும் கண்டுகொள்ள மாட்டார்கள், லஞ்சம் வாங்குவார்கள், கண்டுகொள்ள மாட்டார்கள், எல்லா விதமான தீமைகள் நடக்கும். அங்க உள்ள மத குருமார்கள்லாம் பேசாம மௌன சாமியார்களாக வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். Islam சொல்லு, ஏப்பா நாங்க Islam சொல்றோம், நீங்களும் செய்யலாம்லப்பா, Islam செய்யுதுங்கிறதுக்காக வேண்டி பார்க்காம நீங்க என்ன செய்யலாம், அதை தடுப்பதற்கு முயற்சி பண்ணலாமா இல்லையா? லவ்லா என்ஹாஹும் ரப்பானியூன வல் அஹ்பார், அதாவது ஞானிகளும் மேதைகளும் மத குருமார்களும் அவங்கள தடுத்துற வேண்டாமா? எதுக்கு தடுத்துற வேண்டாமா? அதாவது அவங்க பாவமான பேச்சுகளை பேசுவது, வாக்களிகும் சுகத்தை லஞ்சம் வாங்கி சாப்பிடுவது, இதையெல்லாம் நீங்கள் தடுக்க மாட்டீங்களாப்பா, ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க என்று சொல்லி பிற சமுதாய மக்களுக்கும் Islam அறிவுரை சொல்லுது. ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க, நாங்களும் தடுக்கிறோமா இல்லையா, நீங்களும் தடுத்தா என்ன என்று கேட்கிற அளவுக்கு Islam தெல்ல தெளிவாக சொல்வது. இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுக்கு உள்ளேயே இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்த நன்மையை நம்ம அடைய வேண்டும். உலகத்துல எவனுக்கும் எவனுடைய மூளைக்கும் எட்டாத ஒரு சிந்தனையை இந்த மார்க்கம் நமக்கு தருது. ஏன்? அல்லாஹ்வுடைய மார்க்கம். இதுதான் கரெக்டான நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு அறிவாளிக்கு புரிய மாட்டேங்குது, சீர்திருத்தவாதிக்கு புரிய மாட்டேங்குது, உலக தலைவர்களுக்கு புரிய மாட்டேங்குது. சாதாரண ஒரு முஸ்லிமுக்கு புரிகிறது. என்ன காரணம்? இது அல்லாஹ்வுடைய மார்க்கமா இருக்கிறதுனால அழகா சொல்ற, எதை சொன்னாலும் பட்டு பட்டு நெத்தியில் அடிச்ச மாதிரி, நெத்தி பொட்டு அடிச்ச மாதிரி சொல்லுகிறது. Islam சொல்லுகிறது, ஒல் மூமினூன ஒல் மூமினாத்து பாதுஹும் அவுலியாவு பாதின். முஸ்லிம்களாகிய நீங்கள் இருக்கிறீர்களே, நீங்கள் ஒருவர் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கணும்னு கேட்டா, நீங்க எல்லாரும் முதல்ல உலகத்துக்கு ரெண்டாவது சொல்லுங்க, முதல் விஷயமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்க எல்லாரும் நண்பர்கள். நண்பர்கள்னா நம்ம காலத்துல நண்பர் நண்பி அந்த நண்பர் அல்ல. நண்பர்னா என்ன அர்த்தம்? தனியா கடத்திட்டு போறது, சைட் அடிக்கிறது, ரூம் போட்டு தங்குறது, பீச்சில் சுத், அந்த நண்பர் இல்ல. இஸ்லாமிய நண்பர் தான் சொல்லுது. ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் ஒவ்வொரு முஸ்லிமான பெண்ணும் நண்பர்கள். நண்பர்களுக்கு பொருள் என்ன? பொருளையும் திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். நன்மையான காரியங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுவார்கள், தீமையான காரியங்களை தடுப்பார்கள். ஒரு முஸ்லிம் வந்து ஒரு ஆம்பளை தப்பு செய்யறத பொம்பளை கண்டால் அந்த பொம்பளை ஆம்பளை கேட்கணும், ஏன் இதை செய்கிறாய்? அதே மாதிரி வந்து பொம்பளை தப்பு செய்யறத ஒரு ஆம்பளை கண்டால் என்ன செய்யணும்? இது தப்புமா, நீ செய்யக்கூடாது மாதிரி தவறுமா என்று போய் விளக்கி சொல்லணும். இந்த உரிமை, இந்த கடமை நமக்கு சுமத்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மீது என்ன மனுஷங்கிற நானும் தப்பு செய்வேன், நீங்கள் தப்பு செய்வீங்க. உங்க தப்ப நான் சுட்டி காட்டுற மாதிரி ஏன் தப்ப நீங்க சுட்டி காட்ட வேண்டும். ஆணும் தப்பு செய்வான், பெண்ணும் தப்பு செய்வா. பொம்பளை தப்பு ஆம்பளை சுட்டி காட்டுற மாதிரி ஆம்பளை தப்பு பொம்பளை சுட்டி காட்ட வேண்டும். அவர்கள் நம்ம சுட்டி காட்ட முடியுமா என்று இருக்கக்கூடாது. இப்படியாக நன்மையான காரியங்களை ஏவி தீமையான காரியங்களை தடுக்கிற விஷயத்துல அவ்வளவு தெளிவான நிலைப்பாட்டை Islam சொல்கிறது. அது மாத்திரம் இல்லாம இந்த சொல்ல மறுக்கிறாங்களே, சத்தியம்னு தெரிந்து கொண்டிருக்கிறது, அவனுக்கு மட்டும் வச்சுக்கிறான். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன யக்துமுன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா. சத்தியத்தையும் நேர்வழியையும் தெள்ளத் தெளிவாக நாம் மக்களுக்கு தந்த பின்பாதி மா பையன்னாஹு லின்னாஸ், மக்களுக்கு தெள்ளத் தெளிவாக நாம் அறிவித்த பிறகு யார் மறைக்கிறார்களோ உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ், அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். வயல்அனுஹுமுல் லாயினூன், சபிக்கக்கூடியவர்களும் சபிக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி. உண்மையை மறைக்க கூடாது. உண்மைன்னா எது? இது சத்தியம், இது அசத்தியம் என்று விளக்குறது தான் உண்மை. இந்த மாதிரியான ஒரு கடமையெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹர் ரசூலு, ரசூலே, பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக்க, உன் இறைவன் வந்தது அப்படி போட்டு சொல்லு.
இல்லம் தஃபால், அதை நீ செய்ய தவறினால் ஃபமா பல்லகத்த ரிசாலத்தஹு, அவனுடைய தூது செய்தியை நீ எடுத்து சொன்னவராக மாட்டீர் என்று அல்லாஹ் கண்டிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப அந்த தீமையான காரியங்களை கண்டால் தடுக்கணும் என்கிறது எவ்வளவு உறுதியா சொல்லுகிறது. அது மாத்திரம் இல்ல, ஒருத்தனுக்கு தப்பான காரியத்தை தடுத்து நிறுத்தி நன்மையான காரியங்கள் பக்கம் ஒருத்தனை கொண்டு வரக்கு நீ பாடுபட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? அது ஒண்ணு இருக்குல்ல. ஒரு மனுஷனை போய் சும்மா போய் தடுன்னா எப்படி தடுப்பான்? அவனுக்கு என்ன கொடுக்கணும்ல. உலகத்துல ஏதோ ஆதாயம் கிடைச்சா செய்வான். உலக ஆதாயம் நாடக்கூடியவர்களுக்கு ஆதாயம் கிடைக்க போறது இல்ல. தீமையை தடுத்தா உதவிதான் கிடைக்கும், தீமையை தடுத்தா எதிர்ப்பு தான் வரும், தீமையை தடுத்தா எல்லாம் திட்டம் தான் செய்வாங்க. அப்ப நான் ஏன் போய் சொல்லணும்? அதனால தடுக்க மாட்டேங்கிறான். என்ன கிடைக்கும்னு நினைக்கிறான். அவன் குடிச்சிட்டு நாசமா போனா நான் போய் தடுத்தா எனக்கு என்னப்பா கிடைக்கும், ஏன் டைம் வேஸ்டா போகும்பா அப்படின்னு நினைக்கிறான்ல. வேஸ்டா போவாது. ஏ நீ மறுமையை நம்புற, மறுமையை நான் நம்புறியா இல்லையா? இதுக்கு கிடைக்கிற நன்மை வேற எதுக்கும் கிடைக்காது. நம்ம செய்யற நன்மைகள்லயே அதிகப்படியான நன்மை எதுல கிடைக்கும்? இந்த அடுத்த ஆளுக்கு சொல்றதுனால கிடைக்கும். என்னென்ன கிடைக்கும்? நீங்க ஒண்ணா பாருங்க, ஒருத்தர் அடுத்த ஆளுக்கு ஒரு தீமையை சொல்றவரா இருக்கிறீன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த தீமையை பற்றி வெறுப்பு ஆழமா பதியும். நம்ம தீமையை வெறுத்து தான் செய்யாம இருக்கிறோம். ஆனா ஒரு சந்தர்ப்பம் இல்லாம ஒரு சந்தர்ப்பம் வரும் பொழுது நம்மளும் செஞ்சிருவோம். உதாரணமா மதுபானம் நீங்க அருந்தாம இருப்பீங்க. ஆனால் ஒரு நண்பர்களோட பழகுறீங்க, அட ஒரு பெருநாள் தானப்பா, ஒரு சந்தோஷம் தானப்பா, கொஞ்சம் அடிச்சு பார்ப்பா அப்படின்னு வைங்க. அதுல வந்து விழுந்துறான் நிறைய பேர். நம்ம முஸ்லீம்லயே தொழுகிறோம், Thowheedh இருக்கிறவங்க கூட சில பேர் என்ன செய்யறான், பெருநாளைக்கு மாத்திரம் கெட்டவனா போறவனா இருக்கானா இல்லையா? நண்பர்களுக்காக வேண்டி அன்னைக்கு மட்டும் குடிக்கிறது, அன்னைக்கு மட்டும் சீட்டாடுறதெல்லாம் செய்யற காட்சியை பாக்குறீங்க. ஏன் அந்த வெறுப்பு வரமாட்டேங்குது? நீ சொல்லல, நீ வந்து குடிக்காத தப்புன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா அது வந்து பயங்கரமா வெறுப்பா இருக்கும். எவன் சொன்னாலும் நம்ம செய்ய மாட்டோம். மலத்தை சாப்பிடுவீங்களா யாராவது? ஏன் அது வெறுக்கிறோமா இல்லையா? அந்த தீமையை வெறுக்கிற அளவுக்கு நம்ம ஆழமா பதியணுமானால் தீமை தீமை செய்யாத செய்யாத அடுத்த ஆளுக்கு சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த தீமையிலிருந்து நாளைக்கு நாம செய்யாமல் காப்பாற்றிக் கொள்வோம். தவறினால் அந்த தீமையில நாமே என்ன செஞ்சிருவோம், விலகி விடுவோம்ங்கிறதுனால அது ஒரு நன்மை, உறுதிப்பாடு இருக்கிற தீமையை வெறுக்கிற விஷயத்துல நமக்கு உறுதிப்பாடு வருகிறது. தீமையான காரியத்தை தடுக்க போனீங்கன்னு சொன்னா உங்களுடைய வட்டம் விரிவடையும். என்ன விரிவடையும்? தீமைகளை ஆய்வு செய்வீங்க, ஆராய்ச்சி பண்ணுவீங்க, கண்டுபிடிப்பீங்க. புகைப்பிடிக்கிறது விளக்குன்னு போயிட்டீங்கன்னு வைங்க, முதல்ல என்ன செய்வீங்க? புகைப்பிடிக்காப்ப வாடை பிடிக்கலப்பான்னு சொல்லுவீங்க. அது பத்தாவது தெரியும் உங்களுக்கு. அப்புறம் என்ன செய்வீங்க? வேற என்ன இதுல வருதுன்னு ஆய்வு பண்ணுவீங்க. 10 பாயிண்ட் புதுசா கிடைக்கும், அதை சொல்லுவீங்க. இன்னும் நல்லா சொல்லணுமேங்கிறதுக்காக வேண்டி இன்னும் அதுல உள்ள A to Z அலசி ஆராய். அப்ப நாலேஜ் கொடுத்தா இல்லையா? தீமையான காரியத்தை தடுக்க போகும் பொழுது மூளை ஷார்ப்படையுது, மூளை கூர்மை அடைகிறது. அப்ப நம்முடைய அறிவு பெருகிறது. அறிவு பெருகிறதுக்கு மேல என்ன நன்மை வேணும்? அது மாதிரியான ஒரு விஷயம் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து மறுமை நாள்ல இது முக்கியமான விஷயம். நம்ம தீமையான காரியத்தை தடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணாம இன்னைக்கு Thowheedங்கிற பேரை சொல்லிக் கொண்டு சோத்துக்கு மட்டும் விழுந்து விடுகிறார்கள், ஆடம்பரத்துல பங்கெடுத்துக்கிறார்கள், தீய காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு அடுத்தவன் செய்யறதை போய் பார்த்து கொண்டு அதுல பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அவர்களுக்கெல்லாம் என்ன விளங்கிக் கொள்ளணும்?
இதுல வந்து மறுமை நாள்ல நம்ம சொல்ல கேட்டு 4 பேர் திருந்திட்டான்னு சொன்னா அவன் செய்யற அமல் நமக்கு கிடைக்கும், அவன் செய்யற நன்மைகள் நமக்கு ஒரு பங்கு கிடைக்கும், அவனுக்கு குறைஞ்சிராது, அடே பெரிய அந்தஸ்து அடைவாய் என்கிற அளவுக்கு Islam சொல்கிறது. அதே நேரத்துல தீமை இன்னொரு முக்கியமான எச்சரிக்கை, Islam சொல்ற எச்சரிக்கை கடும் எச்சரிக்கை. அதனாலதான் முஸ்லிம்கள் தீமையை தடுக்கிற விஷயத்தில் ஒரு அளவுக்கு மற்றவர்களை விட மேல்மட்ட நிலையில் இருக்கிறார்கள். முக்கியமான எச்சரிக்கை என்ன? நீங்க வந்து ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகிற ஒரு சபையில இருக்க கண்டால் நீங்க உடனே எந்திரித்து விட வேண்டும். அல்லாஹ்வுடைய சட்டங்கள் கேலி செய்யப்படுகிறது, மார்க்கம் கேலி செய்யப்படுகிறது, தீமைகளை நியாயப்படுத்தி பேசப்படுகிறது. அப்படி ஒரு சபையில நீங்க இருக்க கண்டால் ஃபலா தக்உது மாஹும், அவர்களோடு நீங்கள் அமரக்கூடாது. அமர்ந்தா என்ன நடக்கும்? இன்னக்கும் இதம் மிஸ்ருஹும், அப்படி அமர்ந்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் அப்போது அவர்களை போன்று ஆகிவிடுவீர்கள். குடிக்கிறவனுக்கிட்ட இருந்து கொண்டு நீ குடிக்காமல் இருந்தால் அல்லாஹ்வுடைய பார்வையில அவன் ஒரு குடிகாரன், நீ ஒரு குடிகாரன். வரதட்சணை வாங்குற ஒரு சபையில உட்கார்ந்து கொண்டு நான் வாங்கலை என்று நீ சொல்லிக் கொண்டாலும் அல்லாஹ்வுடைய பார்வையில அவனும் வாங்கினா நீனும் வாங்கின. அல்லாஹ் எப்படி சொல்றான்? நீங்க அங்க உட்கார கூடாது, உட்கார்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்போது நீங்கள் அவர்களை போல ஆகிவிடுவீர்கள். அப்ப இந்த விஷயம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம். இதை மட்டும் உலகம் கடைபிடிச்சா, முஸ்லிம்கள் அனைவரும் கடைபிடித்தால், முஸ்லிம் அல்லாதவர்கள் கடைபிடித்தால், யார் தப்பு செஞ்சாலும் தாட்சணியம் இல்லாம சொல்லுவோம்னு கடைபிடித்தால் இந்த உலகம் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு பெரிய நன்மை நம்ம மனித சமுதாயம் இழந்து கொண்டிருக்கிறது. இந்த நன்மையை கிடைக்காமல் துர்பாக்கிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஏராளம் Islam த்தினுடைய எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் உலகமே பார்க்காத ஒரு கோணத்துல பார்த்து நமக்கு நன்மை செய்யும். இன்னும் இது மாதிரியான நன்மைகள் நிறைய இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் பார்க்கலாம்.